ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்களா நம்ம வயலில் கருது நல்லா பறிஞ்சிருச்சு, தாள்லாம் நல்லா பழுத்துருச்சு. இன்னைக்கு கருது அறுக்கிறதுக்கு தயாராகிருச்சு. நெல் நல்லா பழுத்துருச்சு, தாளும் பழுத்துருச்சு. ஆனால் இந்த மழை பெஞ்சு தரதேன் காயாமல் இருக்குது. இந்த ஈரமாக இருக்க இடத்துலலாம் ஓரத்துலலாம் இப்போ அறுத்து விட போகிறோம். அறுத்து விட்டோம்னா நல்லா தரை காஞ்சிரும். வாங்க அறுக்க போவோம். இந்த ஈரமாக இருக்க அளவுக்கு இந்த அளவுக்கு அறுத்து விடணும். இது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஈரமாக இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து விட்டுக்குவோம். ஓரத்தில் உள்ளது பூரா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தூர் ஈரம் இல்லாத இடத்துலையும் ஓரத்தில் வரப்பு ஓரத்தில் உள்ள கருதெல்லாம் அறுத்து விடணும். அப்போ தான் வண்டி வந்து அறுக்கிறதுக்கு இந்த வரப்பு ஓரத்தில் உள்ள கருதெல்லாம் விட்டுட்டு போயிடும் வண்டி. அதனால் நம்ம முன்னாடியே அதெல்லாம் அறுத்து உள்ளே போட்டோம்னா அதையும் சேர்த்து எடுத்துரும். ரொம்ப ஈரம் இல்லாத இடத்துல இந்த மாதிரி மிதித்து விட்டோம்னா போதும்.
பார்த்தீங்களா? இப்படி வந்து அருவா அப்படி ஒதுக்கிட்டு இதை வந்து இப்படி நட்டுக்கணும்.
புல் தனியாக கரு தனியாக பிரித்து பிரித்து விடணும். வரப்பு ஓரத்தில் உள்ள புல் வந்து அப்படியே ஒன்றா பின்னிக்கிட்டு இருக்கும். அதை அப்படி கருக்கருவாலை வந்து அப்படி ஒதுக்கி ஒதுக்கி விட்டு இதை வந்து வண்டிக்கு அப்படியே அறுக்கிறதுக்கு தோதாக நம்ம அந்த சைடு மிதித்து விடணும். இந்த மாதிரி வயலை சுற்றி வரப்பு இருக்கிற இடம் ஃபுல்லாக அந்த மாதிரி மிதித்து மிதித்து விடணும். ஈரமாக இருக்கிற இடத்துல அறுத்து விடணும். மூளைக்கு மூளை அறுக்கணும். அப்போ தான் அந்த வண்டி வந்து கருது இருக்கிற வண்டி ஒழுங்காக இருக்கும். இல்லைன்னா விட்டு விட்டுட்டு போயிடும். இந்த மாதிரி நல்லா ஒதுக்கி ஒதுக்கி விடுவோம். இந்த மாதிரி காலாலே மிதித்து மிதித்து விட்டாலும் நல்லா பிரிஞ்சிரும். வரப்பில் உள்ள புல்லை தனியாக, வரப்பு ஓரத்தில் உள்ள கதிர் தனியாக இந்த மாதிரி பிரித்து விட்டுக்குவோம்.
அதனால் நம்ம ஓரத்தை மட்டும் போட்டுருவோம் மாதிரி மாதிரி.
பிரித்து மிதித்து வச்சு விட்டுருவோம். அந்த பார்த்திங்களா, அந்த மாதிரி
புரியுதா?
ஒதுங்கி வந்துடும். இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வண்டி அறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதே IR20 நெல், அந்த காலத்து பழைய காலத்து நெல் IR20.
கதிர் அறுக்கிற மிஷினு தான் வந்து அறுக்கும். அதுக்கு நம்ம முன்னாடியே ஏற்பாடெலாம் பண்ணி வைக்கணும்.
சூப்பராக.
வெயிலுக்கு தலப்பா கட்டிக்கிட்டு ஃபுல் கை சட்டை. அப்போதே கையை அறுக்கும் போது இந்த நெல் சொன்ன அரிக்காது. அதனால் இந்த மாதிரிலாம் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு கதிர் அறுக்க வேண்டிய இருக்கு.
பார்த்தீங்களா, அழகாக ஓரம் பூரா ஒதுக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி கம்பு வச்சும் அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி விடலாம். ஒதுக்கிக்கிட்டே போகணும். ஒதுக்கிட்டே அப்படியே காலில் ஒரு பக்கம் மிதிச்சுக்கிட்டே போகணும். இந்த மாதிரியும் செய்யலாம், அறுத்தும் விடலாம். அறுத்து விட்டால் லேட்டாயிருங்கிறக்காண்டி இந்த மாதிரி மிதித்து மிதித்து விட்றோம். ரொம்ப ஈரம் இருக்கிற இடத்துல மட்டும் அறுத்து விட்டால் போதும். ஓரளவுக்கு அறுத்து மிதிச்சுலாம் விட்டுட்டோம். தயாராகிருச்சு. இனி வண்டி வந்தோடனே கதிரெல்லாம் அறுத்து நெல்லை டிஎன்சியில் கொண்டு போடணும். வண்டி நாளைக்கு தான் வருது. நாளைக்கு வந்தோடனே அறுக்கிறது வீடியோ எடுத்து போடுறேன்.
இப்படி பின்னி போய் கிடக்கு.
பார்த்தீங்களா எப்படி பின்னிக்கிட்டு கிடக்கு. இது வந்து இந்த மாதிரி பின்னிக்கிட்டு இருக்க இடத்துல கொஞ்சம் கையால் அறுத்து போடணும். கொஞ்சம் நார்மலாக இருக்கிற இடத்துல காலிலே மிதித்து விடலாம். கொஞ்சம் கொஞ்சம் சாஞ்சிருச்சு. இந்த மாதிரி மிதித்து விட்டாச்சு. நெல் எப்படி இருக்குது பாருங்கள். இதே IR20 நெல். இப்போல்லாம் புதுசு புதுசாக ரகமெல்லாம் வந்துருச்சு. ஆனால் நாங்கள் இந்த பழைய காலத்து நெல்லை மறுபடியும் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு வழியாக அறுத்து முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வீடியோலாம் எடுத்தோம். எல்லாம் பட்டர்ஃப்ளைலாம் பறந்துச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா இயற்கை காட்சி. அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிட போயிட்டோம். பாருங்கள், இதில் வந்து சங்கு பூன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு ஊதா கலர் பூ. இதை வந்து இப்போ எல்லோரும் டீலாம் போட்டு குடிக்கிறாங்க. இதை சுடுதண்ணியில் போட்டு காய்ச்சிட்டு டீ மாதிரி குடிக்கிறாங்க. இது என்ன பூன்னு தெரியல, வெள்ளை வெள்ளையாக நிறைய பூத்துருந்துச்சு. இதே இந்த சங்குப்பூ. அப்படியே சாப்பாடு கொண்டாந்துருந்தோம். இந்த வாய்க்கால்லே கை கால்லாம் கழுவிட்டு கம்மாயிலேருந்து தண்ணி வந்துச்சு. சாப்பிட்டு தேங்காயெல்லாம் கிடந்துச்சி, பொறுக்கி வச்சுட்டு வயலில் மரத்தில் உள்ள தேங்காய் பொறுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த இது வழியாக தான் மடை வந்து வாய்க்கால் மாதிரி கட்டி விட்ருக்கா. அதில் தண்ணி வரும். இந்த தண்ணி கசிஞ்சு தான் அந்த ஓரம் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. இப்போ தான் மடை அடைச்சிருக்கோம்.
வர்ற வழியில் ஒருத்தங்க கவுனி அரிசி போட்டிருந்தாங்க, அதையும் வீடியோ எடுத்தாச்சு. இதே கவுனி நெல் பாருங்க, நெல்லே கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்க. நம்ம சாப்பிட்றமே கவுனி அரிசி, அந்த நெல் இதுதான். இதை வந்து மிஷினில், சாதா மிஷினெல்லாம் கொடுத்து அரைக்க முடியாது. இதுக்குன்னு குத்துற மிஷின் இருக்குது. குத்தி அந்த கருப்பு கலர் தோல் எடுத்துடாமல் இதை புடச்சி எடுக்கணும்.
நெல் அவ்வளவா இல்லை.
Okay, bye friends.
ah.